என் இனிய உறவுகளே, நாம் இன்று 16/4/25 இருக்கின்றோம். தூய ஆவியானவர், தூய ஆவியே என்னில் வாரும், இறங்கி வா, என்னை உம் வரங்களால் நிரப்பவா. அன்னையோடு நாம் பயணிக்கும் இந்த புனித பயணம், இந்த புனித வாரத்தில் நாம் தொடர்ந்து வாசிக்கும் சங்கீத தொடர்ச்சி 78, 46, 47, 48. இன்றைய வாசகம் எசாயா 54:9. இன்றைய தூய மத்தேயு 26:14, 25. பன்னிருவருள் ஒருவரான யூதாஸ் இஸ்காரியோத்து குருக்களிடமிருந்து 30 வெள்ளி காசுகளை பெற்று இயேசுவை காட்டிக் கொடுக்க உடன்பட்டிருந்தான். பணம் பத்தும் செய்யும் என்பார்களே, தனது குருவையே காட்டிக் கொடுக்க சம்மதம் தெரிவித்தான். அதற்கான வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தான். இவனது காட்டிக் கொடுக்கும் திட்டத்தை இயேசு நன்கு அறிந்திருந்தார். நீர் சொல்லிவிட்டாய், நீயே சொல்லிவிட்டாய் என்று அவனிடம் கூறிவிட்டார். பந்தியில் தன் அருகே அமரச் செய்தும் அப்பத்தை பாத்திரத்தில் தொட்டு முதலில் அவனுக்கு கொடுக்கும் இயேசு காட்டிய அன்பு செயல்கள் அவனை மனமாற்றம் அடைய செய்ய முடியவில்லையே. அலகை அவனை ஆட்கொண்டு விட்டது. தீமை தம் அருகில் வைத்திருந்ததால் அவன் நம்மை ஒரு நாள் தீண்டும் என்று கொடுஞ்செயலையும் செய்ய தூண்டும். சிலுவையின் மடியில் மடிந்து எனக்கு விடுதலை தர வா இறைவா. இது என் ஆன்மாவின் முழு நேர அழுக்குரல், ஆணவத்தின் சுருதி குறைந்த சினுங்கல், அகந்தையும் அபாயம், புலம்பல், வேதனையின் புகைச்சல். எல்லா பலவீனங்களும் எனக்கு உயிர்த்து விட்டன. ஆசைகள் எனக்குள் அடங்க மறுக்கின்றன. எல்லா விருப்புகளும் அத்துமீறுகின்றன. பாவம் கழுகுகள் எனக்குள் கூடு கட்ட வட்டமிடுகின்றன. நான் கள்ள ஞானிகளின் கைப்பாவையாகிவிட்டேன். கள்ள தராசின் துலாக்கோலாகிவிட்டேன். யார் மீது எனக்கு சமரசம் இல்லை. எவர் உறவிலும் எனக்கு நிம்மதி இல்லை. பல நேரங்களில் என்னை எனக்கே பிடிக்கிறதில்லை. எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுகின்றேன். எதை செய்தாலும் குழம்பி போகின்றேன். காலத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் கடிகாரத்தின் மீது கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலும் ஒட்டாமல் தாமரை இலை தண்ணீராக உருண்டு கொண்டிருந்தேன். அலையில் விழுந்த மலராக அவதிப்பட்டேன். அனலில் விழுந்த புழுவாக துடி துடித்தேன். என்னை அறியாமலே ஏதோ ஒன்று என்னை சுண்டி இழுத்தது. புதிய சிந்தனை என்று ஒன்று எனக்குள் புகுந்தது. இயேசு என்னும் வாசம் என் சுவாசமானதை உணர்ந்தேன். இயேசு நேசர் தேர்ந்தெடுத்த கல்வாரி பாதை எனக்கு வாழும் கலை கல்லூரியாக தெரிந்தது. இயேசு அங்கே சிலுவை ஏர் ஏந்தி செல்லும் உள்ளொளி உழவராக எனக்கு காட்சி தந்தார். உலக சித்தாந்தங்களில் மயங்கி கிடந்த எனக்கு அது ஒரு விடுதலை பாதையாக தெரிந்தது. பாம்பு தன் சட்டையை கழற்றுவது போல உலக காரியங்களை உடனே தூக்கி எறிந்து விடுங்கள். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு அது எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிலிப்பியர் 4:13 என்பதை உணர்ந்தேன். அவருடன் நானும் என் குட்டி சிலுவையை தூக்கி கொண்டு பின்தொடர்கின்றேன். நீங்களும் என்னுடன் வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கின்றார் இயேசு. மனமாற்றத்திற்கான நல்ல ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்தும் மனம் மாறாத போன யூதாசின் முடிவு நமக்கே தெரியும். அதனால் பணம் பத்தும் செய்யும். பணம் உள்ளவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம் என்ற இந்த வாழ்நாட்களில், ஆனால் பணம் இல்லாதவர்களும் கூட எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம் என்ற விதியும் நமக்கு தெரிந்ததே. சிலர் வாழ்க்கை என்பதை ஒரு மண் சட்டி போல் எடுத்துக்கொள்கின்றார்கள். அதில் சிலரோ பொன் சட்டியாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில நொடிகளில் உடைந்து போகும் அந்த மண் சட்டி தான் யூதாசாக மாறினான். அவன் நினைத்திருந்தால் அதை பொன் சட்டியாக மாற்றியிருக்க முடியும். எப்படி? மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு. இன்று நிறைய பேர் மன்னிப்பு என்றால் என்ன என்பதை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் சிலருக்கு இந்த ஒரு எடுத்துக்காட்டு யூதாஸின் ஒரு பெரிய மனமாற்ற மகிழ்ச்சி. பேதுருவை போல மனம் மாறுவது என்றால் பேதுரு தன் உளம் நொந்து மனம் நொந்து அழுது கூனி குறுகி, இறைவா நான் தவறு செய்தேன், என்னை மன்னியும் என்றார். ஆனால் யூதாசோ இறைவன் எதிர்பார்த்த அந்த மன்னிப்பை அவன் பெறவில்லை. உடனே அவனுக்குள் அந்த வாழ்வு மண்ணாக மறைந்தது. அதனால் நாம் நமக்குள் இருக்கும் எல்லா உறவுகளிலும் இருந்து இறைவனிடம் நமக்கு கிடைக்கும் உறவு மிக பெரியது. அது அந்த கடைசி நேர கள்வனை போல் நாம் காத்திருக்காமல் உடனடியாக நம்மை இயேசு பிறந்ததும் எப்படி ராஜாக்கள் வந்து அவரை ஆதரித்தார்களோ அதே போல் இல்லாமல் நாம் ஒவ்வொரு நாளும் நம் மனதை மாற்ற முயற்சி செய்வோம். அந்த கடைசி கள்வனை போல் மாறுவோம். அதான் நமக்கு ஆண்டவரே நான் உன்னோடு இருக்க விரும்புகிறேன், அதான் அன்றே உடனே என் வான் வீட்டில் இருப்பாய் என்றார். நாம் இறைவனுக்காக ஒரு அடி எடுத்து வைக்கும்போது இறைவன் நமக்காக 10 அடி எடுத்து வைத்து காத்து கொண்டிருக்கிறார். இதோ நாம் யூதாசை போல் அல்லாமல் நாம் நல்ல மனிதர்களாக, புனிதராக விட்டாலும் பரவாயில்லை, மனிதர்களாக வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.